வெளிநாட்டுல மகன் வேலை செய்கிறார். அவர் வந்து தன்னுடைய தந்தை இடத்துல சொல்றாரு, பணத்தை கொடுத்து நீங்க குர்பானி கொடுத்துருங்கன்னு சொல்றாரு. வெளிநாடுக்கும் நமக்குமான நேர இடைவெளி இருக்குது. அப்போ இந்த நேரத்துல அவர் தந்தை அந்த மஹல்லாவை கவனிச்சு கொடுத்துடலாமா, இல்ல வேறு எப்படி? அது
பொதுவாகவே சட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, இதுல ஒரு விஷயத்தை அடிப்படையை தெரிஞ்சிட்டோம்னா கிளியர் ஆயிரும். குர்பானியை பொறுத்தவரை அந்த கொடுக்கப்படுகின்ற இடத்திற்கான முக்கியத்துவம் மிக முக்கியமானது.
முக்கியமானது.
இப்ப என்னுடைய பையன் அவர் சவுதியில இருக்கிறாரு, அவர் என்னைய குர்பானி கொடுக்க சொல்லியிருக்கு. ஆனா இன்னொரு சட்டமும் உண்டு, அவரவர் இருக்கின்ற இடத்தில் குர்பானியை நிறைவேற்றுவது சிறப்பிற்குரியது. ஏன்னா அந்த மக்களுக்கு அது உதவியா இருக்குங்கிற எண்ணத்துல சரி, அது சிறப்பிற்குரியது.
உதவியா இருக்கும். ஆமா,
ஆனா இன்னொரு இடத்துல கொடுத்தா கூடுமா கூடாதா? தாராளமாக கூடும்.
கூடும்.
அப்படி சொல்கின்ற பொழுது இப்ப சவுதியில என் பிள்ளை இருக்கிறாரு, எனக்கு வந்து வாப்பா நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றார். அவருக்கு நேத்தே பெருநாள் ஆயிருச்சு, ஒரு நாள் முன்னாடி பெருநாள் ஆயிருச்சு.
முன்னாடி ஆயிடுச்சு.
அவர் அங்கே கொடுத்திருந்தா நேத்து கொடுப்பது கூடும். அவர் என்னிட்ட சொல்லி இருக்கிறாருன்னு சொன்னா, நான் எனக்கு எப்பொழுது பெருநாளோ, நான் என்னுடைய தொழில் நம்முடைய அமலை முடித்ததற்கு பின்பு, நம்முடைய மஸ்ஜிதில் தொழுவதற்கு பின்பு நம்ம குர்பானி கொடுப்போம். அவருக்கு எப்ப ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது முக்கியம் அல்ல, கொடுக்கின்ற இடம் மிக முக்கியமானது.
கணக்கில் முக்கியமானது. அவர் அந்த மஹல்லாவை கவனிச்சு அவர் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும்.
முடிவெடுக்கணும், பார்க்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
صدق الله العظيم.